அனைவருக்கும் அன்பு வணக்கம். மூத்தவன் தொல் காப்பியனை, முனிவர் திரு வள்ளுவனை, கூத்தரின சாத்தரினங்குட்டுவனின் தம்பியினை, ஏட்டரசன் ஆனபுகழ் ஏந்திசையங்கொண்டானை, நாட்டரசன் கோட்டையிலே நடுகல்லாய் ஆகிவிட்ட பாட்டரசன் கம்பனோடு பரம்புமலை கபிலனை ஒரு கூட்டு வடிவாக்கி என்னை குழந்தை என பெற்றவளே, ஈரமணம் கொண்டென்னை ஈர்த்தவளே, சேர்த்தவளே, ஓரவெளி பார்வையினால் ஒளி வெள்ளம் வார்த்தவளே, நான் வணங்கும் செந்தமிழே, உனக்கு முதல் வணக்கம். 14 வயதினிலே பால்வடியும் பருவத்திலே பள்ளி மாணவராக இருந்த கலைஞர் அவர்கள் தமிழ் வாழ கொடி பிடித்து தாய் தமிழை காப்பதற்கு தண்டவாளம் மேல் படுத்து தமிழுக்காக தமிழருக்காக வாழ்ந்த எம் தமிழின தலைவர் என் தமிழ் ஆசான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை வணங்கி, அன்னை தமிழ் மொழியை அழிக்க ஹிந்தி வந்தால் எம்மை கொடுத்தேனும் என் தமிழை காப்போம் என இன்னுயிரை ஈந்திட்ட மொழிப்போர் தியாகிகளின் வரலாற்றை வாசிக்கும் எம் கழக தலைவர் அவர்களையும் வணங்கி, இந்த சிறப்புமிக்க மேடையிலே சிறப்புரையாற்ற இந்த சின்னவளுக்கும் சிறியதொரு வாய்ப்பை அளித்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் சின்னவர் அவர்களையும் வணங்கி, இந்த மாபெரும் மதுரையை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழியனை போல் இந்த மதுரையை ஆண்டு கொண்டிருக்கும் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களே, உயர்திரு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இடியுடன் கூடிய மழை பெய்துவிட்டால் பிறகு மிதமான மழை வந்தால் அதற்கு அங்கே மதிப்பு இல்லை. அதுபோல இடியுடன் கூடிய மழை போல சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் ஐயா திரு லியோனி அவர்களே, மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய வர்ணிக்க முடியாத மேடை ஆளுமைகளே, தராசில் கனமான தட்டு கீழே இருப்பது போல் இனமான பெரியவர்களே இருக்கின்றீர் மேடையின் கீழ். உங்களுக்கும் இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்துணை மாவட்ட நிர்வாகிகளுக்கும் கழக உடன் பிறப்புகளுக்கும் மதுரை மக்களே, சிலப்பதிகாரம் முதல் சினிமா வரை உங்கள் ஊரு, சிலப்பதிகாரம் முதல் சினிமா வரை உங்கள் ஊரு, சங்கம் வைத்து தமிழை வளர்ப்பதில் உங்களை மிஞ்ச வேறு யாரு? உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த அடியவளின் அன்பு வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாற்றிலேயே ஒரு திருப்பு முனை ஏற்படுத்திய மொழி வரலாறு என்னவென்றால் அதுதான் மொழிப்போர் வரலாறு. அந்த மொழிப்போர் வரலாற்றை பத்தி ஒரு கொஞ்ச நேரம் கொஞ்சம் பேசுமா. அதாவது நான் வந்து கரெக்டா 8:30க்கு நான் பாக்கியலட்சுமி பார்க்க போகணும் அப்படின்னு சொன்னேன்னா, இந்த சுவை குறையாமல் மானே தேனே பொன்மானே எல்லாம் போடாம நீ சும்மா பேசிட்டு போ, சுவையே வேணாம், சும்மா சுருக்கமா சொல்லு அப்படின்னு சொன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் போதாது. அப்படிப்பட்ட மாபெரும் வரலாறு அது. இந்த உலகத்திலேயே தாய்மொழிக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு தங்களை தாங்களே தியாகம் செய்த இனம் நம்முடைய தமிழினம். தமிழ்நாட்டில் 1938, 42, 46, 64, 82 என 5 காலகட்டங்களாக ஹிந்தி அப்படிங்கிற ஒரு அரக்கி உள்ளே நுழைய எத்தனிக்க நம்முடைய தமிழக வீரர்கள் எல்லாரும் போராடி அந்த ஹிந்தி திணிப்பை தடுத்தாங்க. மெல்ல மெல்ல நம்முடைய தமிழ் மொழியை சாகடிக்கிறதுக்காக அப்பொழுது உள்ள பிரதமராக இருந்த ராஜா கோபாலாச்சாரி அவர்கள் இந்தியை வந்து திணிக்கிறாங்க. அப்ப நம்ம நாட்டுல இருந்த, நம்ம மாநிலத்துல இருந்த காவி கட்டிய துறவிகள் முதல் கற்றறிந்த பெரியவர்கள் வரை தேசியவாதிகளும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் பற்றுடைய அரசியல்வாதிகளும் போராட்டம் செஞ்சு அந்த இந்தி திணிப்பை வந்து தடுத்தார்கள். 14 வயதுல பால் வடியக்கூடிய பருவத்துல பள்ளி மாணவராக இருந்தா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? மத்தவனை அடிச்சுக்கிட்டு முட்டாய் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆனா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? அவருடைய ஊரான திருவாரூர் வீதியிலே தன்னுடைய வயதொத்த மாணவர்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு போய் ஒரு முழக்கம் செய்கிறார். என்ன முழக்கம் என்றார்? ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை நாடு இதுவல்ல என்று போர்க்கொடி தூக்கி முழக்கம் செய்தார் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தமிழ்நாட்டுல இந்திக்கு இவ்வளவு கேவலமான எதிர்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியை நான் கொண்டு வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்த காலகட்டத்துல பிரதமராக இருந்த ராஜாஜி அவர்கள் வருந்தி சொன்னார். அந்த அளவுக்கு அன்று நம்முடைய தலைவர்கள் இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டம் செய்தார்கள். அப்படி என்றால் இப்ப நம்முடைய இந்த கண்டன எதிர்ப்பு போராட்டமானது ஒன்றிய அரசை எதிர்த்து அவ்வாறு இருக்க வேண்டும். இனிமேல் இந்தியை இங்கு திணிக்கவே கூடாது என்ற நினைப்பு வராத அளவிற்கு நம்முடைய நம்மளுடைய எதிர்ப்பானது இருக்க வேண்டும். இப்ப உதாரணத்துக்கு கர்நாடகாவுக்குள்ள போறோம். கர்நாடகாவுக்குள்ள போய் நின்றுகிட்டு உலகத்திலேயே ஒரு பெரிய ஆகச்சிறந்த மொழின்னா அது தமிழ் மொழி தாங்க. அந்த செம்மொழியான தமிழ் மொழியில உள்ள திருக்குறள் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்கு. அந்த திருக்குறளை போய் கர்நாடகாவில் நீங்க பாடத்திட்டமா வச்சுக்கிறீங்க. அது வந்து இன்பம் பொருள் அறம் பொருள் இன்பம்ங்கிற 3 பாக்களை சொன்னது. எனவே இதை படிங்க, உங்களுக்கு நல்ல அறிவு வரும் அப்படின்னு சொல்லி தமிழை கொண்டே திணிச்சா அவங்க ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா கர்நாடகாவுல கன்னடம் படிக்கிறவங்க தமிழ் மொழியை ஏத்துக்குவாங்களா? இதே இது ஆந்திராவுல போய் நின்றுகிட்டு நீ தொல்காப்பியத்தை படிச்சே ஆகணும்னு சொன்னா ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தெலுங்கை படிக்கக்கூடியவர்கள். அதெல்லாம் விடுங்க. காஷ்மீர் இன்று முதல் காஷ்மீர் சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடணுமே, அந்த ஜம்மு காஷ்மீர்ல போய் நின்றுகிட்டு இந்த மதுரை மண்ணின் சிறப்பு காப்பியமான சிலப்பதிகாரத்தை படியுங்கள். அது பெண்ணியம் குறித்த நூல், அது புரட்சி சார்ந்த நூல், அது சிலம்பை அடிப்படையாக வைத்து பாடப்பட்ட நூல். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவதும் என்ற உண்மையை இந்த உலகத்திற்கு சொன்ன நூல். எனவே சிலப்பதிகாரத்தை படியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கொண்டே திணிச்சா அவங்க படிப்பாங்களா? படிக்க மாட்டா. ஏன்னா அவங்க ஹிந்தி மொழியை பேசுறவங்க. சிலப்பதிகாரத்தை அடிச்சுனாலா கூட வச்சுக்க மாட்டாங்க. அப்படி வச்சுக்குவாங்க நினைக்கிறீங்களா? அடிச்சே விரட்டிடுவாங்க. இப்படி தமிழை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, நம்ம மட்டும் ஹிந்தியை ஏத்துக்கிறணுமா? ஏங்க எனக்கு ஹிந்தி வேணும், ஒரு இடத்துல நான் போய் ஹிந்தி பேசணும் அப்படின்னா நான் விருப்பப்பட்டு கத்துக்கிற போறேன், நீ எதுக்கு என் மேல வந்து திணிக்கிற? எதற்காக இந்த ஒன்றிய அரசானது மும்மொழி கொள்கையை நம்ம மேல திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா? அதாவது எந்த மாநிலத்துக்கு மேல நம்மளால ஆதிக்கம் செலுத்த முடியலையோ அங்கே வந்து நின்றுக்கிட்டு இந்த மாதிரி சாக்கு போக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு, எந்த மாதிரி சாக்கு போக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு, அதாவது ஆண்கள் வந்து ஹிந்தியை கத்துக்கிட்டாங்க அப்படின்னா நாளை பின்ன வட மாநிலத்துக்கு நம்ம போகும் பொழுது அங்கே போயிட்டு நம்முடைய இளைஞர்கள் ஆனவர்கள் இந்தியை கத்துக்கிட்டானா வளர்ச்சி அடைவார்களா, உயர்ச்சி அடைவார்களா, மன மகிழ்ச்சி அடைவார்களா. ஒரு பெண்ணானவள் இந்தியை கத்துக்கிட்டா அப்படின்னா அவ நாளை பின்ன வட மாநிலத்துக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது வேறு ஒரு வட மாநிலத்தவரால ஏதேனும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அவளை பாதுகாப்பதற்கு இந்த இந்தி மொழியானது தேவைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. எதற்காக ஒன்றிய அரசானது மும்மொழி கொள்கையை கொண்டு வர்றாங்கன்னு தெரியுமா? அதாவது எந்த மாநிலத்துக்கு மேல அவங்களால ஆதிக்கம் செலுத்த முடியலையோ அங்கே வந்து இந்த மாதிரி சாக்கு போக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு, என்ன சாக்கு போக்கு சொல்றாங்க? அதாவது ஒரு ஆண்களானவர் இந்தியை கத்துக்கிட்டா அப்படின்னா நாளை பின்ன வட மாநிலத்துக்கு வேலைக்கு போகும் பொழுது அந்த இளைஞருக்கு வந்து இந்தி வந்து பயன்படுமா? ஏன் அப்படி பயன்பட்டா அவன் வளர்ச்சி அடைவானா, உயர்ச்சி அடைவானா, நல்ல மகிழ்ச்சி அடைவானா? அப்படி அந்த இந்தி மொழியானது பயன்படுமா? இதே இது ஒரு பெண்ணானவள் இந்தி மொழியை கத்துக்கிட்டா அப்படின்னா அவன் நாளை பின்ன வட மாநிலத்துக்கு போகும்போது ஏதாச்சும் ஒரு அவளுக்கு ஏதாவது சிக்கல் வந்துச்சுன்னா அவன் தன்னுடைய பாதுகாப்புக்காக அந்த இந்தி மொழியை பேசினா அவன் வந்து ஒரு சேஃப்டி ஆயிடுவானாம். ஒருத்தவ கூட இன்ன வரைக்கும் இந்தி மொழியை கத்துக்கிட்டா நீ இலக்கணத்தை தெரிஞ்சுக்கலாம், புராணத்தை புரிஞ்சுக்கலாம்னு இன்ன வரைக்கும் சொல்லல. அந்த இந்தி மொழியை எதுக்காக நம்ம கத்துக்கிறோன்னு தெரியல. அந்த இந்தி மொழியை நம்ம மேல திணிச்சாதானே நாளைக்கு பாரத பிரதமரோ இல்ல மத்திய மந்திரிகளோ இந்த நம்மளுடைய மாநிலத்துக்கு வரும்போது நம்மளை அவங்க பக்கம் ஈர்க்க முடியுமா, அவங்க பக்கம் நம்மளை சேர்க்க முடியுமா, அவங்கள தன்மையப்படுத்த முடியுமா? அதாவது ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா மட்டும் மதுரை மக்கள் எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு ஓட்டு போட்டுருவோமா? அது இந்த பெரியார் வாழ்ந்த மண்ணில் நடக்கக்கூடிய காரியமா? மதுரையை ஆண்ட இந்த பாண்டிய நெடுஞ்செழியனை போல் மேடையிலே மிடுக்காக அமர்ந்திருக்கும் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மொழி பிரச்சனைக்கு ஒரே தீர்வு தான் இருக்குது. சமஸ்கிருதம் ஆட்சி மொழியா வரணுங்க. சமஸ்கிருதம் அந்த இடத்துக்கு வர்ற வரைக்கும் வசதிக்காக வேணும்னா நம்ம இந்தியை வந்து ஆட்சி மொழியா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலம் அறவே ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு RSS ஓட தலைவராக கொண்ட குரு கோல்வார்கர் அவர்கள் சொல்றார். அது சரி, RSS தாயாக கொண்டு வழங்குறதானே பிஜேபி. அப்ப RSS வகுக்கும் திட்டத்தை, அந்த தாய் வகுக்கக்கூடிய திட்டத்தை மகன் வந்து செயல்படுத்தி தானே ஆகணும். RSS உடைய கோட்பாடு என்னன்னு தெரியுமா? அதாவது மாநிலங்களே இருக்கக்கூடாது, இந்தியாங்கிறது ஒரே நாடா தான் இருக்கணும். ஏங்க இந்தியாங்கிறது ஒரே நாடா இருக்கணும் அப்படின்னா அப்பொழுதுதானே ஒற்றை நாடு, ஒற்றை கலாச்சாரம், ஒரே மொழி, ஒரே மதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியும். அப்பதானே இந்திய கொண்டாந்து நடுவுல திணிக்க முடியும். அதாவது இந்த கண்ணோட்டத்துலதான் மத்திய அரசு நம்ம மேல புகுத்தக்கூடிய இந்த இந்தி திணிப்பை வந்து நம்ம பார்க்கணும். 1938வது காலகட்டத்துல பிரதமராக இருந்த ராஜாஜி அவர்கள் இந்திய நம்ம மேல திணிக்கிறார். அப்பொழுது அதனை எதிர்த்து தந்தை பெரியாருடைய தலைமையில சென்னை மாநிலமே போர்க்கொடி தூக்கு. அப்பொழுது லொயாலா கல்லூரியில வந்து ராஜாஜி அவர்கள் பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, சமஸ்கிருதத்தை ஆட்சி மொழியாக கொண்டு வரவே படிப்படியாக நாங்கள் இந்தியை முதற்கட்டமாக புகுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப அவர் அப்பொழுது அவர் அப்படி பேசினதுக்கும் இப்ப நம்ம ஒன்றிய அரசு நம்ம மேல இந்திய திணிக்கிறதையும் கூட்டியோ கழிச்சோ வகுத்தோ பெருக்கியோ பார்த்தோம் அப்படின்னா சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் ஒரே நேரத்துல திணிக்க முடியாதனால ஒவ்வொரு இதுவா தொலைக்கிறதுக்காக முதல்ல இந்திய நம்ம மேல புகுத்துறாங்க அப்படிங்கிற நோக்கமும் பின்னணியும் எளிதாக புரிகிறது அல்லவா? சரி, இந்திக்கும் மக்களுக்கும் என்னங்க ஒட்டுறவு? அதெல்லாம் விடுங்க. ஃபர்ஸ்ட் சமஸ்கிருதத்தை ஆட்சி மொழியா கொண்டு வர்றதுக்கு தானே இந்தியை கொண்டு வர்றாங்க. சமஸ்கிருதத்துக்கும் மக்களுக்கு என்னதாங்க ஒட்டுறவு அப்படி நம்ம கேட்கலாம். சமஸ்கிருத மொழி எங்கப்பா நாங்க பயன்படுத்திட்டு இருக்கோம், நீ ஏப்பா சமஸ்கிருதத்தை வந்து இங்க பேசுற அப்படின்னு கேட்கலாம். சமஸ்கிருதத்தை இங்க 100 பேர் 100% பேர் இருக்கீங்க அப்படின்னா 95% பேர் இங்க திருமணமானவர்களாக தான் இருப்பீங்க. திருமண மேடையிலே சமஸ்கிருதம், அதாவது ஒரு ஐயர் சொல்லிட்டு இப்படி பூணூல் ஒருத்தர் போட்டிருப்பாரு, அவரை கூட்டிட்டு வருவீங்க கல்யாணம் பண்ண போகும்போது. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நாலா பக்கமும் செங்கல் அப்படியே சதுரமா வச்சுக்கிட்டு நடுவுல தீய கொளுத்தி போட்டு ஒரு பூவை மேல மேல அப்படி தூவார். அப்ப ஒரு மந்திரம் சொல்லுவார். அந்த மந்திரம் தாங்க சமஸ்கிருதம். அப்ப இப்ப தெரியுதா நம்மளுடைய திருமணத்துல சமஸ்கிருதம் வந்திருக்கு. அந்த சமஸ்கிருத மந்திரம் என்னமா இப்ப எல்லாரும் ஞாபகம் வரும். ஓம் மாங்கல்யம் தந்துனானே மம ஜீவன ஹேத்துனா, இதுதான் அந்த மந்திரம். அப்படியே தொடர்ச்சியா வரும். அதனுடைய உண்மையான தமிழர்த்தம் என்னவென்று தெரியுமா? அதாவது இங்கு மணமேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெண்ணானவள் தேவலோகத்தில் உள்ள 30 முக்கோடி தேவர்களுக்கும் மனைவியாகி, இந்திர பகவானுக்கு மனைவியாகி, ஐம்பூதங்களாகிய நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய ஐம்பூதங்களுக்கும் மனைவியாகி, இதெல்லாம் விட்டுட்டு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பார்ப்பனராகிய எனக்கும் நீ மனைவியாகி, நாங்க எல்லாரும் சேர்ந்து விட்டு கொடுக்கறதே உன் பக்கத்துல உட்கார்ந்திருக்க மணமகன் இந்தா புடி கட்டு தாலி அப்படின்னு சொல்லுவாரு. இதுதான் அந்த சமஸ்கிருத மந்திரத்துடைய உண்மையான தமிழ் சொல். இனிமே யாராவது அந்த சமஸ்கிருதத்தை உள்ள கொண்டு வர பார்ப்போமா? அப்ப என்னன்னே தெரியாத ஒண்ணு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இதுல இந்த ஹிந்தி வேற நம்மளுக்கு வேணுமா? இந்தியை வேண்டுமென்றால் நாங்கள் ஏட்டு மொழியாக பயன்படுத்தி கொள்வோமே தவிர ஒரு நாளும் ஒருபோதும் இந்த நாட்டுடைய மொழியாகவோ நாங்கள் பேசக்கூடிய வீட்டுடைய மொழியாகவோ நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதாவது மேல இருந்து, மேலனா மாடியில இருந்து அப்படி வச்சுக்கோங்க, மாடியிலிருந்து கொட்டப்படுறதுனால அது நல்ல பொருளா ஆகிடுமா? அதாவது இப்ப கீழ் வீட்டுல நம்ம இருக்கிறோம், மேல இருந்து ஒருத்தன் நம்ம மேல ஒண்ணு போடுறாரு, நம்ம பார்த்துட்டு மேல இருந்து வருது கண்டிப்பா நல்ல பொருளா தான் இருக்கட்டும், போடட்டும் போடட்டும், நம்ம ஆட்டுக்கு இருப்ப சொல்லிட்டு விட்டுருவோமா? விட மாட்டோம். அப்படியே வாரி தூக்கி கட்டிக்கிட்டு மேல போய் ஏன்டா மேல போட்ட அப்படின்னு கேட்க மாட்டோமா? எதிர்த்து கேட்க மாட்டோமா? அப்ப மேலிருந்து கொட்டுவது மலர்ச்செண்டா இருக்கலாம், குப்பையாவும் இருக்கலாம். இப்பொழுது மேலிருந்து, அதாவது மத்திய அரசிலிருந்து நம் மீது திணிக்கப்படும் இந்த இந்தியானது மலர்ச்செண்டா இல்லை குப்பையா என்று நாம் தான் முடிவெடுக்க வேண்டும். வேரில கை வைத்தால் தான் இந்த வேதியர்களுடைய கொட்டங்கள் அடங்கும். ஒன்றிய அரசே, நிதியை தரமாட்டோம் என்று நீங்கள் எங்களை மிரட்டி பார்த்தாலும், உங்களுடைய நெற்றிக்கண்ணையை திறந்தாலும் நீங்கள் இந்தியை திணிப்பது என்பது குற்றம், குற்றம்தான்.
இந்திய வந்து மூன்றாவது மொழியா படிக்கணும்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்துலங்க நியாயம்? தமிழ்நாட்டை பொறுத்தவரை இருமொழி கொள்கை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட ரீதியாக்கப்பட்டு, இத சட்ட ரீதியா தமிழுடைய அறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருந்த காலத்திலேயே சட்ட ரீதியாகப்பட்டு இன்னோட 50 ஆண்டுகள் ஆயிருச்சு. இதற்கு மீறியும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மத்திய ஒன்றிய அரசே நீங்கள் வந்து வீண் வம்பை விலைக்கு வாங்க ஆசைப்படலாமா? 1955வது காலகட்டத்தில் பள்ளிகள்ல வந்து ராஜாஜி அவர்கள் இந்திய திணிக்கிறார். அப்ப தந்தை பெரியார் என்ன பண்றார் அப்படின்னா தேசிய கொடியை கொளுத்தும் போராட்டத்துல கையில் எடுக்கிறார். அப்ப பிரதமர் மோடி பதறி போய் முதலமைச்சராக இருந்த காமராஜரை தொடர்பு கொள்றார். என்ன இந்த மாதிரி தேசிய கொடியெல்லாம் எரிக்கிறாங்களே என்ன அப்படின்னு. உடனே முதலமைச்சர் அவர்கள் பிரதமரிடம் வாக்குறுதியை பெறாரு. மத்திய மாநில அரசுகளின் சார்பில் தமிழக பள்ளிகளில் இனி இந்தி திணிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிற வாக்குறுதியை பெற்றுக்கொண்டுதான் இந்த வரலாறு எல்லாம் தெரியாமல் ஒன்றிய அரசானது எரிமலையில் தமிழ்நாடு என்னும் மாநிலத்தின் எரிமலையில் கையை வைக்கலாமா? சரி, கையை வச்சுட்டீங்க, தெரியாதனமா வச்சுட்டீங்க, பொழைச்சு போயிருங்க சொல்லிட்டு நாங்க விட்டா அதுல ஏறி அமர்ந்து மகுடி வாசிக்க ஆசைப்படலாமா? அந்த நேரத்தில் கூட தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொன்னார்னு தெரியுமா? அதாவது முதலமைச்சருடைய வாக்குறுதியை ஏற்று தேசிய கொடியை கொளுத்தும் போராட்டத்தை நான் ஒத்தி வைக்கிறேன் என்று தான் சொன்னாரே தவிர ஒரு நாளும் ஒருபோதும் அதை நான் கைவிடுகிறேன் என்று அவர் சொல்லவே இல்லையே. ஒன்றிய அரசே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இன்னமும் எங்களுடைய மாநிலத்துல தமிழையே சரியா எழுத படிக்க தெரியாத ஆளுங்க நிறைய பேர் இருக்கோம். தமிழ் மொழியிலேயே பேச எழுத தெரியாத கருகி வரும் சூழலில் தான் நாங்களே இருக்கிறோம். இப்ப எங்க ஊர்ல வந்து வண்டிக்காரர்கிட்ட போய் கேட்டா அப்படின்னா, என்னப்பா லெப்டா இல்ல ரைட்டா அப்படின்னு கேட்பாரு. வழக்கறிஞர்கிட்ட போனோம்னா என்ன தம்பி ஃபைட்டா அப்படின்னு கேட்பாரு. இதே இது ஒரு துண்டுக்காரர் வந்து கேட்டார், கூட்டம் கொஞ்சம் லேட்டோ அப்படின்னு கேட்பாரு. தொலையாதா தமிழ் இப்படி எல்லாம் கேட்டா என்னுடைய பாட்டனுடைய கையில வாக்கிங் ஸ்டிக் இருக்கு, பாட்டியோட உதட்டுல லிப்ஸ்டிக் இருக்கு, என்னுடைய மனைவியோட தலையில ரிப்பன் இருக்கு, வெள்ளக்காரன் தான் எங்களுக்கெல்லாம் அப்பங்கிற மாதிரி நாங்களே ஷேக்ஸ்பியரோட பேரன் பேத்திகள் மாதிரிக்க யுவாங் சாங்னு ஷேக்ஸ்பியர்னு இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் இந்த நிலையில இதை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா? அறுக்க தெரியாதவனோட இடுப்புல 1008 கருக்கருவாங்கிற மாதிரிக்க இந்த இந்திங்கிற மொழி எங்களுக்கு மூணாவது மொழியா தேவையா? ஆட்சிக்கு வந்த 6 நாட்களுக்குள்ளேயே இப்படி கல்வி கண்ணை குத்தி ஒரு கலாச்சார படையெடுப்பையே மேற்கொள்ளும் ஒன்றிய அரசே, ஆண்டாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய நாங்கள் உங்களுடைய இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்வோமா? அரசு அதிகாரம் கையில் கிடைக்கும் போதெல்லாம் தன்னுடைய அரசியல் முகமான பாஜக மூலமாக சமஸ்கிருதத்தை உயர்த்தி பிடிக்கும் தமது மொழி கொள்கையை செயலுக்கு கொண்டு வரும் அனைத்து திட்டங்களையும் RSS ஆனது திட்டமிட்டு செய்து வருகிறது. பெங்களூர்ல ஹிந்தி மொழி ஆதிக்கம் வந்து பல காலமாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா ஊடுருவி அவங்களால சமாளிக்க முடியாத அளவுக்கு ஆயிருச்சு. அதாவது வடநாட்டுல உள்ளவன் இங்கே வந்து நின்றுக்கிட்டு எனக்கு வந்து கன்னடம், எனக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும், கன்னடம் நகி கன்னடம் நகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப யாரா இருந்தாலும் எந்த மாநிலத்துக்கு போனாலும் அந்த மாநிலத்துடைய பிரதேச மொழியில பேசுறதா வழக்கம். ஆனா அவன் மட்டும் அங்க இருந்து இங்க வந்துட்டு தாய்மொழியை விட்டுட்டு அவனுடைய தாய்மொழியை விட்டு ஹிந்தி மொழியில வந்து பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம மட்டும் நம்மளுடைய தாய்மொழியை விட்டுட்டு ஹிந்தியில போய் அவனுக்காக பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்க எங்கேப்பா பேசணும், நாங்க ஹிந்தி பேசி நீ பாத்தியா அப்படின்னு கேட்கறீங்களா? கண்டிப்பா இங்க உள்ள எல்லாருமே பானிபூரி கடைக்கு போயிருப்போம். அங்கே போயிட்டு என்ன கேட்டிருப்போம் அப்படின்னா, பையா பையா ஒன் பிளேட் பானிபூரி தேவோ எக்ஸ்ட்ரா பானிபூரி லாவோ அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம் இல்லையா? அப்ப ஹிந்தியை நம்மளும் பயன்பாட்டுல வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அவனுக்கு வியாபாரம் ஆகணும்னா அவன் வந்து உங்களுக்கு எத்தனை தட்டு பானிபூரி வேண்டும் அப்படின்னு அவன் கேட்டுக்கிறட்டும். நம்ம எதுக்காக போய் பையா பையா ஒன் பிளேட் பானிபூரி அப்படிலாம் சொல்லணும்? அவனுக்கு வேணும், அவனோட வியாபாரம் வளரணும்னா அவன் பேசிக்கிறட்டும். நம்ம நம்மளுடைய தாய்மொழியை விட்டுட்டு அப்படி போய் பானிபூரி சாப்பிடணுங்கிற அவசியமே இல்லை. சரி, ஆங்கிலேயருடைய ஆட்சி வெள்ளைக்காரர்களுக்கு வரி கட்டணும், அதை அவங்க ஏத்துக்கிட்டாங்க, அதை அப்படியே இங்கிலாந்துக்கு கொண்டுட்டு போனாங்க. இப்ப டெல்லிக்காரங்களோட ஆட்சியில நம்ம வரி கட்டிக்கிட்டு இருக்கோம், அதை அப்படியே அவங்க உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஆனா டெல்லிக்காரங்களுக்கு நம்ம கட்டின அவங்க கேட்ட வரியை விட இவங்க கேட்கிற வரி கொஞ்சம் கம்மி தான். என்ன, டெல்லிக்காரங்களால நம்ம கொஞ்சம் படிக்க முடிஞ்சு, வெள்ளைக்காரங்களால நம்ம கொஞ்சம் படிக்க முடிஞ்சு, இந்த டெல்லிக்காரங்களால நம்ம படிப்பும் போயிடும், நம்மளோட தமிழும் போயிடும் போல இருக்கு. அந்தி வரும் பொழுது வரும் அன்றாடம் இரவு வரும் பந்தி வரும் விருந்துகளில் பாவலருக்கு சொற்கள் எல்லாம் முந்தி வரும், ஆனால் முற்றத்தில் இந்தியனும் மந்தி வரும் என சொன்னால் மடையர்களா நாம் எல்லாம்? எப்பக்கம் வரும் இந்தி எதிர்பார்ப்போம் செருக்களத்தில், வெப்பத்தை மூச்சுவிடும் விடுதலை போராளிகளின் துப்பாக்கி ரவைகளைப் போல் துள்ளி வரும் தமிழே, எப்பொழுதும் ஒரு நாளும் ஒருபோதும் உன்னை தவிர வேறு மொழியை இந்த மாநிலத்தில் நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம். இப்பொழுது எனவே இந்தியா, நம்முடைய நாட்டின் பெயரோ இந்தியா, நம்முடைய நாட்டின் பெயரும் இந்தியா, திணிப்பதும் இந்தியா, மொத்தத்தில் ஏமாந்தியா அப்படிங்கிற நிலைமைக்கு வர்ற அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாது. எனவே சிந்தித்து செயல்பட வேண்டும். எங்கோ ஒரு மேடையில் எங்கோ ஒரு மூலையில் பேசிக் கொண்டிருந்த என்னை இந்த பிரம்மாண்டமான மேடையிலே பேச வாய்ப்பளித்த மாண்புமிகு கழக தலைவர் அவர்களுக்கும் அண்ணன் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் ஒட்டுமொத்த கழக உடன் பிறப்புகள் அனைவருக்கும் என்னுடைய அகமகிழ் நன்றியை கூறி, மதுரை மக்களே தூங்கா நகரம் என்பதை நிரூபித்து விட்டீர்கள். உங்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி மகிழ்ச்சியோடு இந்நிகழ்ச்சியை விட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.